பழகிக்கொள், ஓலை குடிசையானாலும் குடும்பமாய் வாழப் பழகு. என்னதான் சம்பாதித்தாலும் பெற்றோரோடு வாழப் பழகு. இளமையின் வலிமையே இருந்தாலும் விட்டு கொடுக்க பழகு. ஏனெனில் உன் குடும்பத்தைத் தவிர இந்த உலகில் எதையும் நீ பெரிதாய் சம்பாதித்து விடப் போவதில்லை. நேசித்தலில் வெளிப்பாடு வார்த்தைகளாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. அது ஒரு புன்னகையாக இருக்கலாம், அது ஒரு பார்வையாக இருக்கலாம். இவை யாவும் இல்லையெனில் அது மௌனமாகவும் இருக்கலாம். வருமானம் குறைவானாலும் வயிறார உணவைக் கொடு. வாழ்நாள் குறைவானாலும் நோயில்லா உடலைக் கொடு. வசதி குறைவானாலும் அன்பான உறவைக் கொடு. பணம் குறைவானாலும் பக்தி செலுத்தும் மனதைக் கொடு. பிறர் வலியை தன் வலியாய் உணரும் உணர்வைக் கொடு. உறவுகள் குறைவானாலும் உயிர் தரும் நட்பைக் கொடு. உனக்கான காலம் வரும் வரை அமைதியுடனும் வைராக்கியத்துடனும் போராடிக் கொண்டிரு. உனக்கான நேரம் வரும்போது நீ பட்ட அவமானம் மற்றும் வேதனைக்கு காலம் தக்க பதிலை உன்னை தூற்றியவர்களுக்கு காட்டும். உதாசீனங்கள் பல நேரங்களில் மன உளைச்சலை தரும், உயிர் போகும் வலியை உண்டாக்கும். ஆனால் கொஞ்ச நாட்களுக்கு பிறகு ஓர் தெளிவை கொடுத்து உங்களை அமைதிப்படுத்தும். இவையெல்லாம் தேவையற்றது என. இறைவன் உனக்கு தருகிறான் என்றால் எடுத்துக்கொள், தரவில்லை என்றால் கலங்காதே. அதில் உனக்கு ஏதேனும் தீமை இருக்கலாம், அதை விட்டு விலகிக்கொள். அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவது இல்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவப் போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று யோசிக்கிறாய்? எது ரசிக்கப்பட்டதோ அதுவே ஒரு நாள் சலிப்பாகும். எது பிரமிக்கப்பட்டதோ அதுவே வெறுக்கவும் படும். எது அற்புதமானது என்று போற்றப்பட்டதோ அதுவே ஒரு நாள் குப்பையாகவும் போகும். மனித மனங்கள் அவ்வளவுதான்.